வாழையடி வாழையாக கடவுளர்கள் உருவாகக்கூடிய இடம் தமிழ்நாடு. அந்த இனம் தமிழ் இனம், மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி பேசுகிறவர்கள், தமிழ்நாட்டில் வாழ்பவர்கள் தமிழ் இனத்திலிருந்து காலங்காலமாக கடவுள்கள் தோன்றுகிறார்கள். அந்த அவ்வளவு கடவுள்கள் தோன்றுனதுனால்தான் நமக்கு இத்தனை கடவுள்கள் இருக்கிறாங்க. அங்கே வெளிநாடுகளில் என்றைக்கோ ஒரு நாள் பல யுகங்களுக்கு ஒரு முறை கடவுளே நேரில் வரமாட்டார். தேவன் தேவகுமாரன் அனுப்புவார், இல்லை தூதர்களை அனுப்புவார்கள். அந்த நாட்டோட சிறப்பு அவ்வளவுதான். நம்ம நாட்டோட சிறப்பு இது நம்ம பெருமையாக நினைக்கணுமே தவிர, இத்தனை கடவுளர்கள் இருக்கிறாங்கன்னா எப்படி நம்ம சுற்றம் சூழ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ உலகியல் வாழ்க்கையில், அதே போல் கடவுளர்கள் சூழ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பெருமையாக ஒவ்வொரு இந்துவும் நினைக்கணுமே தவிர ஒரே கடவுள் நமக்கு இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. அது அந்த இடங்களில் அந்த மண்ணில் விளையாது, கடவுளர்கள் உருவாக மாட்டார்கள். அந்த மொழி பேசுபவர்கள்கிட்டேயே கடவுளர்கள் உருவாக மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் தான் வருத்தப்படுமே தவிர நம்ம பெருமையாக நினைக்கணும்.